கர்த்தருக்கு பயந்து அவர்களுடைய வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது ஆசீர்வாதம் தானாய் நம் மீது வந்து அமருகிறதா இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே செழிப்பை நாம் தரித்திரத்திலிருந்து செழிப்பிற்குள்ளாய் வர வேண்டுமா? செழிப்பை நோக்கி ஓட வேண்டாம். நாம் வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? சுகத்தை நோக்கி ஓட வேண்டாம். மாறாய் கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடப்போம். அவர் நன்மையானவைகளை நமக்கு கொடுப்பார், நன்மையானவைகளை நம்மை தொடரச் செய்வார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் தொடரவில்லை, நன்மையும் கிருபையும் நான் தொடருவேன் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லல. இப்ப இருக்கிற சங்கீதக்காரர்கள் வேணா அப்படி சொல்லலாம். We have to chase God's goodness. What are the ways we gonna chase? ஆ, ஆண்டவருடைய நன்மையை தொடர்ந்து போங்க. ஆ, இல்ல, ஆண்டவருடைய நன்மை தான் நம்மை தொடருகிறதா இருக்கிறது. ஏனென்றால் தேவன் எல்லாவற்றையும் நம்முடைய நன்மைக்காக தான் உண்டாக்கினார். அவர் ஆ- ஆறாவது நாளிலே ஆதாம் ஏவாளை உருவாக்குவதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் தேவன் உண்டு பண்ணி உண்டு பண்ணி உண்டு பண்ணி, இது நன்மையானது, இது நல்லது, இது நல்லது, இது நல்லது, யாருக்கு நல்லது? நான் உண்டு பண்ண போகிற மனிதனுக்கும் மனுஷிக்கும் நல்லது நல்லது பார்த்து பார்த்து உருவாக்கினவராச்சே. ஆதலால் தேவனுடைய மற்ற எல்லா நன்மைகளும் நம்மை நோக்கி அது வருகிறதா இருக்கிறது, நம்மேல் பலிக்கிறதா இருக்கிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நாம் நடக்கிறவர்களாய் இருப்போம். யோவான்.